الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام عليك يا رسول الله
الصلاة والسلام عليك يا رسول الله
وعلى آلك وأصحابك يا حبيب الله.
وعلى آلك وأصحابك يا حبيب الله.
الصلاة والسلام عليك يا نبي الله
الصلاة والسلام عليك يا نبي الله
وعلى آلك وأصحابك يا نور الله.
وعلى آلك وأصحابك يا نور الله.
نويت سنة الاعتكاف. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். ஸலவாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சாலிஹீன்கள், அல்லாஹுடைய இறைநேசச் செல்வர்கள், முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமான ஜுமாவுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய வீட்டிலே இஅ்திகாஃபுடைய நீயத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹுவின் அன்பு நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எவைகளை எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையிலே பின்பற்றி வாழுமாறு நமக்கு கட்டளை பிறப்பித்துள்ளார்களோ அவைகளை முழுமையான முறையிலே பின்பற்றி வாழ்வதற்கும், எவைகளை விட்டும் தவிர்ந்து வாழுமாறு நமக்கு கட்டளை பிறப்பித்துள்ளார்களோ அவைகளை விட்டும் முழுமையான முறையிலே தவிர்ந்து வாழ்வதற்கு முதலில் எனக்கும் இரண்டாவது உங்களுக்கும் நான் வசியச் செய்கின்றேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்துக்களை கூறுகின்ற விடயத்திலே ஏராளமான ஹதீதுகள் ரிவாயத் செய்யப்பட்டுள்ளன. ஒரு ஹதீஸ் ஷரீஃபிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நவின்றுள்ளார்கள், யார் என் மீது தினமும் 50 தடவைகள் ஸலவாத் கூறுகிறார்களோ நாளை கியாமத்துடைய நாளில் நான் அந்த மனிதரோடு முசாஃபஹா செய்வேன். எனவே நாம் முயற்சி செய்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிக அதிகமாக ஸலவாத் சொல்லக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். விசேஷமாக வெள்ளிக்கிழமையுடைய தினங்களில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்லக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நசீபாக்கி அருள்வானாக. ஸல்லு அலல் ஹபீப் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸலாத்து வஸலாமன் அலைக யா சய்யதி யா ரசூலல்லாஹ். கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, தீனுல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருப்பது மிகப்பெரிய ஒரு நியாமத்.
இந்த தீனுல் இஸ்லாத்திலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அடிமைகளாக அல்லாஹ் நம்மை தெரிவு செய்திருப்பது இன்னும் மிகப்பெரிய நிஅமத். அல்ஹம்துலில்லாஹ், நாம் முஸ்லிம்கள், முஸ்லிம்களுடைய வாழ்க்கையின் அன்றாட வாழ்வு எந்த முறையில் அமைய வேண்டும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகான முறையிலே நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். ஒரு மனிதன் ஒரு முஸ்லிமாக இருந்தால் அன்றாடம் அவன் செய்யக்கூடிய நாளாந்த வேலைகள், அவன் தூங்குவதாக இருந்தாலும், எழும்புவதாக இருந்தாலும், உண்ணுவதாக இருந்தாலும், பருகுவதாக இருந்தாலும், கொடுப்பதாக இருந்தாலும், எடுப்பதாக இருந்தாலும், இவை அனைத்தையும் ஷரியத் பிரகாரம், மார்க்க பிரகாரம், சுன்னாக்களின் பிரகாரம் நாங்கள் அமைத்துக் கொள்வோமே ஆனால் நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கையிலும் நாம் வெற்றி அடைய முடியும், நாளை கியாமத்துடைய வாழ்க்கையிலும் வெற்றி அடைய முடியும். அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருள்மறையில் குறிப்பிடுகின்றான், குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நீங்கள் கூறுங்கள், நிச்சயமாக என்னுடைய தொழுகை, மேலும் என்னுடைய குர்பானிகள், நான் செய்யக்கூடிய குர்பானிகள், மேலும் என்னுடைய வாழ்வும் மரணமும் அனைத்துமே அல்லாஹ்வுக்காக. எப்படிப்பட்ட அல்லாஹ்? ரப்பில் ஆலமீன், அனைத்து உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காகத்தான் அனைத்துமே அமைந்திருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வாதாரங்கள், நாங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில் ஒவ்வொரு விடயமும் ரப்புல் ஆலமீனுக்காக அமைத்திருக்க வேண்டும். இப்படி இந்த முறையில் வாழ்ந்த எத்தனையோ மகான்கள் இஸ்லாமிய வரலாறிலே காண கிடைக்கின்றது. விசேஷமாக குறிப்பாக அருமை சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்த்தால் இந்த சஹாபாக்கள் ஒவ்வொரு விடயங்களையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் கற்று அதை செயல்முறையிலே கொண்டு வந்தார்கள், அதை அமல் செய்து காண்பித்தார்கள். அந்த சஹாபாக்களில் உன்னதமான ஒரு மனிதர், முதலாவது ஹலீஃபாவாக திகழக்கூடியவர்கள் ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஜமாதுல் உஹ்ராவுடைய மாதத்தில் நாங்கள் இருக்கின்றோம். இஸ்லாமிய மாதத்தின் ஜமாதுல் உஹ்ரா என்று சொல்லக்கூடிய இந்த மாதத்திலே இருக்கின்றோம். இந்த மாதத்தில் தான் ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஞாபகப்படுத்தப்படக்கூடிய மாதம். பிறை 22 ஜமாதுல் ஆஹிர் மாதத்தில் தான் அவர்கள் வஃபாத்தானார்கள். எனவே நம்முடைய சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் அவ்வப்போது ஞாபகப்படுத்துவதன் நோக்கம் என்னவென்றால், அந்த வாழ்க்கையில் கொஞ்சமாவது நம்முடைய வாழ்க்கையில் நாங்கள் பின்பற்ற வேண்டும். ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹலீஃபத்துல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய முதலாவது ஹலீஃபாவாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பின்னால் முஸ்லிம்களால் நியமிக்கப்பட்ட அமீருல் முஃமினீனாக முதலாவது ஹலீஃபாவாக ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உலகத்திலே ஆட்சி செய்தார்கள். இவர்கள் ஆட்சி செய்ததன் பின்னால் பல ஹலீஃபாக்கள் உருவானார்கள். ஆனால் இந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் உற்று நோக்கி பார்ப்போமே ஆனால் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கட்டத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார்? கத்இ ஜன்னதி. அப்படி என்றால் என்ன அர்த்தம்?
சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட சஹாபாக்களில் உன்னதமான ஒரு சஹாபி அபூபக்கர் ஃபில் ஜன்னா. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திலேயே சர்டிபிகேட் வழங்கி விட்டார்கள். அபூபக்கர் சுவனவாதி தான், சந்தேகம் பண்ண முடியாது, யாரும் சந்தேகிக்க முடியாது. இப்படிப்பட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆரம்ப கட்டத்தில் முஸ்லிம்கள் கிட்டத்தட்ட 38 மனிதர்கள் மாத்திரம் இஸ்லாத்தை தழுவியிருந்த காலம், 38 பீப்பிள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மனிதர்கள் மொத்தமான எண்ணிக்கையே 38 தான். இந்த 38 மனிதர்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் அனுமதி கேட்கிறாங்க. யார் சொல்லலாம், இப்ப நாங்க 38 பேர் இருக்கோம் முஸ்லிம்களாக, எங்களுக்கு நீங்க அனுமதி தாருங்கள், நாங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை வெளிப்படையான முறையில், இப்ப நாங்க ஒளிஞ்சு ஒளிந்து மறைந்து மறைந்து இஸ்லாத்தை போதிக்கின்றோம், இஸ்லாத்தினுடைய தாவத் கொடுக்கின்றோம், தாவத்துல் இஸ்லாத்தை செய்கின்றோம், இதை நாங்கள் வெளிப்படையாக செய்வதற்கு அனுமதி தாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தோழரே, இன்னும் நாங்கள் எண்ணிக்கையில் குறைவாகத்தான் இருக்கிறோம், குவான்டிட்டி மிச்சம் லோ, எங்களோட குவான்டிட்டி 38 மனிதர்கள் என்பது மிச்சம் குறைவு, எனவே இன்னும் கொஞ்சம் நாங்கள் காத்திருப்போம். இல்லை நாயகம், எங்களுக்கு அனுமதி தாருங்கள் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வற்புறுத்தியதற்கிணங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். அனுமதி கொடுத்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளிப்படையான முறையில் இஸ்லாத்தை போதிக்க ஆரம்பித்தார்கள், ஹுத்பா செய்ய ஆரம்பித்தார்கள். இந்த ஹுத்பாவை வெளிப்படையான முறையில் செய்யக்கூடிய நேரத்தில் முஷ்ரிக்கீன்கள், மக்காவிலே வாழ்ந்த முஷ்ரிக்கீன்களுக்கு கடும் கோபம் ஏற்பட்டுவிட்டது. இவங்க இருக்கிறதே கொஞ்சம் பேர், இதுலையும் வெளிப்படையான முறையில் இஸ்லாத்தை போதிப்பதற்கு எவ்வளவு தைரியம் வந்துவிட்டது என்று இவர்கள் அந்த இடத்தில் இருந்த அருமை சஹாபாக்களை முஷ்ரிக்கீன்கள் தாக்க ஆரம்பித்தார்கள், அடிக்கின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வாறு தாக்கப்பட்டார்கள் என்றால், முகத்தில் அடையாளம் கூட தென்படாத அளவுக்கு முகத்திலே தாக்கப்பட்டார்கள். இஸ்லாத்திற்காக செய்த தியாகத்தை பாருங்கள். முகத்திலே இவர்கள் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்று அடையாளம் காண முடியாத அளவுக்கு தாக்கப்பட்டார்கள். அதன் பின்னால மயக்கத்திலே விழுந்து விட்டார்கள். ஏனைய சஹாபாக்களும் தாக்கப்படுகிறார்கள். அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பம் மிகப்பெரிய உன்னதமான ஒரு கோத்திரத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? உடனே வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அப்படியே தூக்கி கொண்டு போறாங்க. மயக்கத்தில் இருக்கிறாங்க, அப்படியே தூக்கி கொண்டு வீட்டுக்கு கொண்டு போறாங்க. வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே படுத்த படுக்கை மயக்கத்திலே இருக்கிறார்கள். அவருடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு மனிதன், இந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தாக்கிய மனிதர்களில் முக்கியமான ஒருவன் தான் உத்பா பின் ரபியா என்று சொல்லக்கூடிய முனாஃபிக், முஷ்ரிக்கீன்களில் ஒருவன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு கொண்டு போறாங்க, மயக்கத்திலே இருக்கிறாங்க. வீட்டிலிருந்து அவருடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு மனிதர் திரும்பவும் வாராரு, வந்து சொல்றாரு, அங்கிருந்த முஷ்ரிக்கீன்களை பார்த்து, அபூபக்கர் மாத்திரம் கண் திறக்கவில்லை என்றால் முதலாவது நான் கொள்வது உத்பா பின் ரபியாவைத்தான். உத்பா பின் ரபியாவைத்தான் முதலாவது நான் கொள்வேன் என்று அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த அளவுக்கு தாக்கப்பட்டு விட்டார்கள். எனவே இப்படி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மயக்கத்திலே இருந்துவிட்டு அந்த இரவின் கடைசி பகுதியிலே என்ன செய்கின்றார்கள்? மயக்கம் தெரிகின்றது. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கண்கள் விழிக்க ஆரம்பிக்கிறது. உடனே எழும்பின உடனே கேட்கிறாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறாங்க? கண்ணை திறந்தவுடன் கேட்கக்கூடிய முதலாவது கேள்வி, எனது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு இருக்கிறார்கள்? அப்பொழுது அங்கிருந்த குடும்பத்தார்களுக்கு கோபம் ஏற்பட்டுவிட்டது. இவருடைய கபீலா கோத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கோபம் ஏற்பட்டுவிட்டது. நாங்க கஷ்டப்பட்டு இவரை மயக்கத்திலிருந்து தூக்கிட்டு வந்து வச்சிருக்கோம், இவர் கண்ணை விழித்த உடனே எங்களைய பார்த்து பேசாம இவர் யாருக்காக வேண்டி அடிபட்டாரோ அந்த முஹம்மதை இவர் கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில குடும்பத்தினர்கள் திரும்பி போயிட்டாங்க, வீட்டிலிருந்து போய்விட்டார்கள். ஆனால் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திரும்பவும் கேட்கிறாங்க, எனது ஹபீப் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு இருக்கின்றார்களே? இவர்கள் தாக்கப்படக்கூடிய அந்த மஜ்லிஸ்ல, அந்த சபையில கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் இருந்தார்கள். இஸ்லாத்தை வெளிப்படையாக அறிவிக்கக்கூடிய நேரத்தில் முஷ்ரிக்கீன்களால் தாக்கப்பட்ட போது அந்த இடத்திலே பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருந்தார்கள். அப்ப இவங்களுக்கு ஒரு சந்தேகம், நாயகத்தை எவ்வாறு தாக்கிவிட்டார்களோ, அவர்களுக்கு ஏதாச்சும் நடந்து விட்டதோ என்று இவர்கள் கண்ணை திறந்தவுடன் கேட்கக்கூடிய கேள்வி திரும்பவும் அதைத்தான் கேட்கின்றார்கள். அப்பொழுது தாயாரை பார்த்து குடும்பத்தை சார்ந்த சில மனிதர்கள் சொல்றாங்க, இவருக்கு ஏதாவது சாப்பிடுறதை கொடுங்க, இவருக்கு ஏதாவது குடிக்கிறதை கொடுங்க, மயக்கம் இப்பதான் தெரிஞ்சிருக்குன்னு சொன்ன நேரத்தில் இல்லை, நான் எதுவரை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நிலைமையை அறிந்து கொள்ள மாட்டேனோ அதுவரை நான் ஒரு துளி தண்ணீராவது குடிக்க மாட்டேன். உடனே அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாயார் என்ன செய்யறாங்க, தாயாரை பார்த்து கேட்கிறாங்க. தாயாரு, அவருடைய தாயார் அந்த இஸ்லாத்தை தழுவி இருக்கவில்லை. தாய்க்கு கேட்கிறாங்க, என்னுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு இருக்கிறாங்க? அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக எனக்கு தெரியாது எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி. அப்படியா, நீங்க போங்க, உம்மே ஜமீல் என்று சொல்லக்கூடிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சகோதரருடைய வீட்டுக்கு போங்க, அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு கேளுங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு இருக்கின்றார்கள். அப்பொழுது அபூபக்கர் நாயகத்தினுடைய தாயார் ஓடி போறாங்க. ஓடி போயிட்டு உம்மே ஜமீல் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சகோதரருடைய வீட்டுக்கு போயிட்டு விசாரிக்கிறாங்க. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சகோதரி உம்மே ஜமீல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரம் இஸ்லாத்தை தழுவி இருந்தார்கள், ஆனால் வெளிப்படுத்தவில்லை. தான் முஸ்லிம் என்பதை வெளிப்படுத்துவதற்கு அவர்களுக்கு அனுமதி இருக்கவில்லை, மறைத்து வைத்திருந்தார்கள். இப்ப அபூபக்கர் நாயகத்துடைய தாயாரும் முஸ்லீமாக இருக்கவில்லை. வந்து கேட்கிறாங்க, முஹம்மது எப்படி இருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட நேரத்தில் இவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு பயம். எங்க இருக்கிறாங்க எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா இவர்களும் முஸ்லீம் இல்லையே, அதனால சொல்வதற்கு தயங்குகின்றார்கள். தயங்கியதன் பின்னால் சொல்றாங்க, அப்படின்னா என்னைய அவங்களோட மகன்கிட்ட கூட்டிட்டு போங்க. அபூபக்கர் நாயகத்துடைய உம்மா அப்பா சொல்றாங்க, உம்மை ஜமீல் ரலியல்லாஹு அன்ஹா, என்னை உங்களுடைய மகனிடம் அழைத்து செல்லுங்கள், நான் அவரை போய் பார்க்கின்றேன். அப்பொழுது வாராங்க, நீண்ட வரலாறு.
வீட்டுக்கு வராங்க, அபூபக்கர் நாயகம் இருக்கிறாங்க. அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு உம்மை ஜமீல் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, எனது ஹபீப் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறாங்க? அப்பொழுது உம்மை ஜமீல் ரலியல்லாஹு அன்ஹா கண்ணை காட்டுறாங்க. யார? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு உம்மாவை பார்த்து கண்ணை காட்டுறாங்க. இவங்க இருக்கிறாங்க, அவங்களோட உம்மா இருக்கிறாங்க, அவங்களோட உம்மா இருக்கிறாங்க, உம்மாட முன்னுக்கு பேசலாம். அபூபக்கர் நாயகம் சொல்றாங்க, அவங்க இருந்தா இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க எனது ஹபீப் எவ்வாறு இருக்கிறாங்க. அப்பொழுது உம்மு ஜமீல் ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஃபியத்தோடு இருக்கிறார்கள், இந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லி அவர்கள் நற்செய்தியை சொன்னவுடன் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொஞ்சம் உற்சாகம் ஏற்படுகிறது. அதன் பின்னால் சொல்றாங்க, என்னை எப்படியாவது ரசூலுல்லாஹ்ட்ட கூட்டிட்டு போங்க, நான் அவங்கள பார்க்கணும், அவங்கள கண்ணால காணும் வரை எனக்கு திருப்தி ஏற்படாது. உடனே உம்மை ஜமீல் வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாம் போனதன் பின்னால உம்மை ஜமீல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாயாரும் சேர்ந்து அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சன்னிதானத்திற்கு அழைத்து வருகிறார்கள். கண்மணி நாயகத்தை கண்டவுடன் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இன்னும் கண்களிலிருந்து கண்ணீர். அபூபக்கர் நாயகத்தை கண்டவுடன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அழ ஆரம்பித்து விடுகிறார்கள். இப்படி ஒரு முஹப்பத், இதுதான் இஷ்க், இதுதான் முஹப்பத். தனது ஹபீப் யாரை தான் நேசிக்கின்றோமோ அவர்களோடு வைக்கக்கூடிய முஹப்பத்தை பாருங்கள். கேட்கிறாங்க, அபூபக்கரே எப்படி இருக்கீங்க? ஒன்றுமில்லை யாரும் சொல்லலாம், கொஞ்சம் லேசா மூஞ்சில காயம் தான், அவ்வளவு தான், வேற எதுவும் இல்லை. மயக்கம் வரக்கூடிய அளவுக்கு தாக்கப்பட்டார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன சொல்றாங்க? யாரும் சொல்லலாம், எதுவுமே கிடையாது, மூஞ்சில கொஞ்சம் லேசா காயங்கள் தான் இருக்குது நாயகமே. இதை மாத்திரம்தான் கூறுகிறார்கள். அன்பின் சகோதரர்களை, பெரியார்களை, இவ்வாறு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தின் ஆரம்ப கட்டத்தில் இருந்தே பல தியாகங்களை செய்தவர்கள். இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கட்டத்தில் இருந்தே பல தியாகங்களை செய்தவர்கள் தான் ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். சுவனவாதி என்று தெரிந்திருந்தும் கூட அமல்களுடைய விஷயத்துல மும்முரமாக ஈடுபட்டார்கள். இன்றைக்கு சில புத்தகங்களும் இருக்குது ஆங்கிலத்தில். எப்படியான புத்தகங்கள்? உலகத்துல சக்சஸான மனிதர்களுடைய 7 ஹேபிட்ஸ், 7 பழக்க வழக்கங்கள். எப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள் அல்லது சில பழக்க வழக்கங்கள் உலகத்தில் யாரு சக்சஸ் ஆனாங்களோ அவர்களுடைய பழக்க வழக்கங்களை வாசிக்க படிக்க ஆரம்பிக்கின்றோம். சில கோர்ஸும் நடத்தப்படுகிறது. காரணம் என்ன? அவரை மாதிரி நான் பணக்காரன் ஆகணும், அவனை மாதிரி என்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றணும், அவன் எப்படி வாழ்ந்தான், எவ்வாறு என்ன வியாபாரம் செய்தான், எவ்வாறு முன்னேறினான், அதை படித்து அதே ஹேபிட்டை அதே பழக்கத்தை என்னிடத்திலே ஏற்படுத்தி நானும் முன்னேற வேண்டும். ஆனா உண்மையான முன்னேற்றம் யார்? உலகத்திலே வாழும் போது சுவனவாதி என்று பட்டத்தை தட்டிச் சென்றவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுடைய வரலாறை பார்த்து நாங்கள் பாடம் கற்பது கிடையாது. அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பார்த்து நாங்கள் முன்னேற வேண்டும் என்ற ஆசை ஆர்வம் நமக்குள்ளே ஏற்படுவது கிடையாது. ஏனைய சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய நேசர்கள் இருக்கிறார்களே, இவர்களை பார்த்து நாங்கள் முன்னேற வேண்டும் என்ற பழக்கம், ஆசை, ஆர்வம் நம்மிடத்திலே குறைவாக இருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் ஷரீஃபில் குறிப்பிடுகிறார்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் கிட்டத்தட்ட 360 இருக்குது. எத்தனை? 360, 360 நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. அப்பொழுது திரும்பவும் கூறுறாங்க, இந்த பழக்க வழக்கங்களில் ஒரு பழக்க வழக்கத்தை அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ, யாரோடு ஹைரை செய்வதற்கு அல்லாஹ் யாரோடு நலவை அல்லாஹ் நாடுகிறானோ அந்த அடியானுக்கு இந்த 360 பழக்க வழக்கங்களில் ஒரு பழக்கத்தை கொடுக்கின்றான். அந்த பழக்கத்தின் மூலமாக அடியானை சுவர்க்கத்துக்கு அழைத்து விடுகின்றான். 360ல அல்லாஹ் யாருக்கு ஹைரை நாடுகிறானோ அதுல ஒன்றை கொடுப்பான். அந்த ஒன்றின் மூலமாக அவனுக்கு சுவர்க்கத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி விடுவான். அப்ப அந்த இடத்துல அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா இருக்கிறாங்க, கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த 360ல ஏதாவது ஒன்றாவது என்னை தேய்க்குதா? யார் கேட்கிறா? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இவர்கள் யார்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களோடு சுஹபத்திலே வாழ்ந்தவர்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40வது வயதில் தான் நபித்துவத்தை வெளிப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் பிறக்கும் போதே நபியாக பிறந்து 40வது வயதில் நபித்துவத்தை வெளிப்படுத்தினார்கள். ஆனால் இந்த 40வது வயதில் வெளிப்படுத்தும் போது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கிட்டத்தட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு வாழ்ந்த காலம் கிட்டத்தட்ட 20 வயசு. ரசூலுல்லாஹுக்கும் அபூபக்கர் நாயகத்துடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு தானே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 20 வயசா இருக்கும் போது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு 18 வயசாக இருக்கும் போதே நல்ல தொடர்போடு வாழ்ந்தவர்கள், சுஹபத்திலே வாழ்ந்தவர்கள். தான் நபி என்பதை அவர்கள் இஅலானே நுபுவத், நபித்துவத்தை வெளிப்படுத்துவதற்கு முன்னாலே நண்பர்களாக வாழ்ந்தவர்கள். அப்படி தோழமையோடு வாழ்ந்தவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அவ்வளவு நெருக்கமானவர்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இந்த ஹதீஸை கேட்டதன் பின்னால அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த பழக்கங்கள் 360 பழக்க வழக்கங்களில் ஏதாவது ஒன்றாவது என்னை கேட்கிறார் நாயகமே? எப்படிப்பட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் நபி என்று கூறியவுடன் எந்த கேள்வியுமே கேட்காம லப்பைக் என்று கூறினவர்கள். எந்த கேள்வியும் சில மனிதர்கள் சிந்தித்தார்கள். நபி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை அறிமுகப்படுத்திய போது இஸ்லாத்தை தழுவுவதற்கு சிந்தித்தார்கள். கொஞ்சம் டைம் தாங்க, கொஞ்சம் அவகாசம் தாங்க, கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன், கொஞ்சம் நான் பின்வாங்குறேன், கொஞ்சம் லேட்டாகி தழுவிக் கொள்கின்றேன் என்று பின்வாங்கினார்கள் பல மனிதர்கள். ஆனால் எதையும் கூறாமல் கபூல் செய்தவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. கேட்கிறாங்க, இதுல ஏதாவது ஒரு பழக்கம் என்னிடத்தில் இருக்கிறதா நாயகமே? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அபூபக்கரே, இந்த 360 உங்கள்ட்ட இருக்குது.
இந்த 360 ஹேபிட்ஸும் உங்கள்கிட்ட இருக்குது அபூபக்கர். எப்படி ஒரு பழக்கமாகி கொண்டு யோசிச்சு பாருங்க, என்ன பழக்கம் இருந்துச்சு அவங்கள்ட்ட. இந்த ஹேபிட்ஸ்ல அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு இந்த பழக்க வழக்கங்கள்ல அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். என்னென்ன பழக்கம் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட இருந்துச்சு, இதைத்தான் நாங்கள் படிச்சுக் கொள்ளணும். அதை நாங்கள் தனதாக்கிக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு பழக்கத்தில் ஒரு பழக்கம், நன்மையான காரியங்களை செய்வதில் அதிகமாக இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. நன்மைகளை முந்திக் கொள்வார்கள். பல ரிவாயத்துகள், பல ஹதீஸ்கள் நாம் கேள்விப்பட்டோம். யுத்தம் நேரத்தில் இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் வீட்டில இருந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. வீட்டில இருந்த அனைத்தையும் கொண்டு வந்து கொடுத்து விட்டார்கள். நீண்ட நீண்ட வரலாறு, அனைத்தையும் கூற முடியாது. அனைத்தையும் கொண்டு வந்து கொடுத்தார்கள். அபூபக்கரை வீட்டில் என்னத்தை வச்சுட்டு வந்தீங்க? வீட்டில் வாழக்கூடியவர்களுக்கு குடும்பத்திற்காக எதை விட்டு விட்டு வந்தீர்கள்? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் வீட்டில் வச்சுக்கிறார். எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. இப்படி வாழ்ந்தவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நன்மையான காரியங்களை செய்வது. ஒரு மஜ்லிஸ்ல கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்றைக்கு இந்த மஜ்லிஸ்ல யார் யார் நோன்பு தோற்றிருக்கிறீங்க? அபூபக்கர் நாயகம் சொல்றாங்க, நான் நோன்பு பிடிக்கிறேன் யார் சொல்லலாம், இன்றைக்கு நான் நோன்பு பிடிச்சிக்கிறேன், நஃபிலான நோன்பு. இன்றைக்கு யாராவது சதக்கா செஞ்சவங்க இருக்கிறீங்களா? அபூபக்கர் நாயகம் சொல்றாங்க, இன்றைக்கு நான் சதக்கா செஞ்சிக்கிறேன் நாயகமே. யாராவது ஜனாசால கலந்து கொண்டவங்க இருக்கிறீங்களா? அபூபக்கர் நாயகம் சொல்றாங்க, நான் இன்றைக்கு ஜனாசால கலந்து கொண்டேன். ஒரே நாள்ல, மாசத்துக்கு ஒருக்க இல்ல, அந்த நாளில், இன்றைய தினத்தில் ஜனாசாவில் நான், சதக்காவில் நான், நஃபிலான நோன்பில் நான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மைகளை கூறிக்கொண்டே செல்கிறார்கள். அபூபக்கர் நாயகம் கையை உயர்த்தி கொண்டே செல்கிறார்கள். நான், நான், நான் இந்த அமலை இன்று நான் செய்திருக்கின்றேன். யோசிச்சு பாருங்கள். நன்மைகள் செய்வதில் முந்திக் கொள்ளக்கூடியவர்கள். சுவர்க்கவாதி, கத்தழி ஜன்னதி, நான் சுவர்க்கவாதி என்று உலகத்தில் வாழும் போதே தெரியும், ஆனாலும் நன்மைகளில் முந்திக் கொள்வது. இதுதான் அருமை சஹாபாக்கள். நாம் சிந்திக்க வேண்டும், இன்று நாம் வாழக்கூடிய வாழ்க்கை எவ்வாறு வாழுகின்றோம்? சஹாபாக்களை பின்பற்றுகின்றோமா? உலகத்துல சக்சஸ்ஃபுல் மனிதர்கள அந்த சக்சஸ்ஃபுல் லைஃபை படிக்கின்றோம் உலகத்தில் முன்னேறுவதற்காக. நாளை ஆகிரத் நேமமாக ஒரு வாழ்க்கை, முடிவில்லாத வாழ்க்கை, அதில் என்னை நான் சக்சஸ்ஃபுல் ஆக்குறதுக்காக வேண்டி எந்த சஹாபியுடைய வாழ்க்கையை நான் பின்பற்றுகின்றேன்? யாரை நான் ரோல் மாடலாக வைத்திருக்கின்றேன்? யாருடைய ஃபுட் ஸ்டெப்ல நான் நடந்து கொண்டிருக்கின்றேன்? அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, ஜமாத்துல் உஹ்ரா மாதம் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஞாபகப்படுத்தப்படக்கூடிய மாதம். எனவே இந்த மாதத்தில் நாம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை தேடி தேடி படித்து இந்த 360 பழக்கங்களில் கொஞ்சமாவது தன்னிடத்தில் எடுத்து வர வேண்டும். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சிறு பல ஜாஹிலியா காலத்திலும் கூட மது அருந்தியது கிடையாது.
ஜாஹிலியா காலத்துல இருந்தா மதுபானம் அருந்துவது ஹராமாக்கப்படவில்லை. அந்த நேரத்தில் மது அருந்துவது ஹலாலாக இருந்த ஒரு காலம். மது தடுக்கப்பட்டிருக்கவில்லை, ஹராமாக்கப்பட்டிருக்கவில்லை. அந்த காலத்திலும் கூட அதை அவர்கள் வெறுத்தார்கள். டிசம்பர் மாசம் இதையும் கட்டாயம் சொல்லணும். டிசம்பர் மாசம் இதையும் கொஞ்சம் கட்டாயம் கொஞ்சம் டச் ஒன்று பண்ணணும். இன்றைக்கு மது அருந்துவதற்காக ரூமை புக் பண்ணி கொண்டிருக்கிறாங்க எங்க சமுதாயம். இந்த மது அருந்துவதற்காக வேண்டி ஹோட்டல் புக் பண்ணி போறாங்க. டிசம்பர் சீசன் முடிஞ்சு சம்பாதிச்சாச்சு, சம்பாதிச்சதை செலவழிக்கணும், சம்பாதித்ததை செலவு செய்ய வேண்டும், இந்த ஹராத்தில் செலவு செய்ய வேண்டும். அன்பின் சகோதரர்களை, பெரியார்களே, நம்முடைய சமுதாயம் விசேஷமாக வாலிபர்கள், நாம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றோம்? போங்க வானோடு சொல்லல, ஃபேமிலியோட போங்க வானோடு சொல்லல, நண்பர்களோட போங்க வானோடு சொல்லல. ஆனால் ஷரியத்துக்கு மாற்றமான எந்த காரியத்தையும் செய்யாதீர்கள். இங்கு மனிதர்களுக்கு முன்னால் 5 நேரம் பள்ளிக்கு வருகின்றோம். ட்ரிப் போனால் தொழுகை கலா, நாங்கள் ட்ரிப் போனால் தொழுகை கலா செய்யப்படுகிறது. நண்பர்களோடு சுற்றுலாவுக்கு சென்றால் தொழுகை கலா செய்யப்படுகிறது. குடும்பத்தோடு சென்றால் தொழுகை கலா செய்யப்படுகிறது. நண்பர்களோடு சென்றால் மதுபானத்திலே மூழ்கி சில மனிதர்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், விபச்சாரத்திலும் ஈடுபடுகிறார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த டிசம்பர் என்றால் என்ன? இதை செய்யக்கூடிய ஹராத்தை சம்பாதிக்கக்கூடிய மாதமா? இந்த வருடத்தினுடைய கடைசி வந்தால் புத்தாண்டு என்றால் ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் இதில் நாங்கள் அல்லாஹ்வுக்கு இந்த நாள் மாத்திரம் மாறு செய்யலாம் என்று ஏதாவது யாருக்காவது கிடைத்துள்ளதா அனுமதி பத்திரம்? ஏதாவது லைசன்ஸ் இருக்குதா? 31st நைட்டுக்கு மட்டும் இதை செய்ய இயலும். அன்பின் சகோதரர்களை, பெரியார்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை பார்க்கின்றான். எதை செய்தாலும் அல்லாஹ் பார்க்கின்றான். செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. கல்பில் உள்ளத்தில் நினைக்கக்கூடியதையும் ரப்புல் ஆலமீன் அவதானித்துக் கொள்கின்றார். இன்னல்லாஹ அலீமும் பிதாத்தி சுதூர். உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடியதையும் அறிந்தவன் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். எனவே அன்பின் சகோதரர்களே, நாங்கள் வாழக்கூடிய காலம் மிகவும் குறுகியது. வினாடிக்கு வினாடி நாங்கள் மௌத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த மௌத்துக்காக நம்மை நாம் தயார் செய்வதற்கு இந்த உலகத்தினை அனுப்பப்பட்டுள்ளோம். கபருடைய வாழ்க்கை நிச்சயம், கபருடைய அதாபு பாவிகளுக்கு நிச்சயம், கபருடைய தண்டனை மிகவும் பயங்கரமானது. பேசலாம், கேட்கலாம், போகலாம். ஆனால் அனுபவித்தவர்கள் யாரும் இன்னும் வந்து சொல்லல. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்தையும் அழகான முறையில் கற்றுத் தந்துள்ளார்கள். எனவே அந்த கபருக்காக நாம் நம்மை தயார் செய்வதற்காக வேண்டி இந்த உலகத்தினை அனுப்பப்பட்டுள்ளோம் என்பதை நாங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு இந்த உலகத்திலே வாழக்கூடிய இந்த குறுகிய காலத்தில் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் வழிபட்டு அன்னவர்களுடைய சுன்னாக்களை பின்பற்றி வாழ்வோமே ஆனால் ஈருலக வாழ்க்கையிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும். இந்த முறையில் வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்து அருள்வானாக. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, நம்முடைய தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, உலக முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் கண்ணியப்படுத்தி அருள்வாயாக, இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் பாதுகாத்து அருள்வாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம் வாலிபர்களை பாதுகாத்து அருள்வாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம் சமுதாயத்தை போதை வஸ்துக்களை விட்டும் பாதுகாத்து அருள்வாயாக. நம்முடைய இலங்கை நாட்டையும் போதை வஸ்துக்களை விட்டும் பாதுகாத்து அருள்வாயாக. யா அல்லாஹ், விடுமுறை நாட்களை யா அல்லாஹ் ஷரியாத்து முறைப்படி கழிப்பதற்கு நீ தௌஃபீக் செய்து அருள்வாயாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஷஃபாஅத்தோடு சுவர்க்கம் நுழையக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். பிஜாஹி ஹாத்தமின் நபியீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.